அது வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அப்போதுதான் அந்த நடிகர் அறிமுகமாகி சின்ன சின்ன ரோல்களில் நடித்துக் கொண்டிருந்தார். எப்படியாவது திரையுலகில் நின்றுவிட மாட்டோமா என்று ஏங்கிய காலம். எந்தவித நடிப்பை தேர்ந்தெடுப்பது, எந்த மொழி படங்களை தேர்ந்தெடுப்பது போன்ற குழப்பங்கள் அந்த புதுமுக நடிகனுக்குள் மிகுந்திருந்த காலம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அந்த அருமையான வாய்ப்பு கதவை வாய்ப்பு கதவை தட்டியது. தான் திரையில் பார்த்து கைதட்டி மெய்மறந்து ரசித்த திரையுலக மாமேதையோடு நடிக்கும் வாய்ப்பு. அண்ணவரு என்று செல்லமாக அழைக்கப்படும் கன்னட சூப்பர் ஸ்டார் டாக்டர் ராஜ்குமார் என்கிற மாமேதையோடு நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தால் யார்தான் வேண்டாம் என்று சொல்வார்கள். கன்னட படமான கிரிகன்யே என்ற படவாய்ப்பு கிடைத்ததும் அந்த புதுமுகம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. முதல் நாள் ஷூட்டிங் வரை தூக்கமே இல்லை. பார்க்கும் எல்லோரிடம் சொல்லி சொல்லி துள்ளி குதிக்கிறார் அவர். முதல் நாள் ஷூட்டிங்கில் அவர் கண்முன் தான் ரசித்த திரைமேதையை தரிசித்ததும் அவருக்குள் ஏற்பட்ட ரசாயன மாற்றம் சொல்ல முடியாதது. ராஜகுமாரோடு ஏற்பட்ட அறிமுகம், அவரோடு இணைந்து கடவுள் தந்த இணைந்து நடிப்பதற்கு வாய்ப்பு வாய்ப்பு கடவுள் கொடுத்த வரம். முதல் ஷாட் ராஜகுமாரோடு எடுக்கப்படும் நேரத்தில் அந்த புதுமுகத்திடம் தயாரி தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட விஷயம் ஒரு அதிர்ச்சியா அதிர்ச்சிகரமானது. இந்த படத்தில் நீங்கள் இல்லை, இந்த ரோலில் சீனிவாஸ் என்ற நடிகர் தான் நடிக்கப் போகிறார் என்ற செய்தி காதில் விழுந்ததும் தொங்கிய முகத்தோடு செட்டை விட்டு வெளியே செல்ல ஆயத்தமாகிறார் அந்த புதுமுகம். தூரத்தில் இதை பார்த்த ராஜ்குமார் அவர்கள் அவரை அழைத்தார். தயாரிப்பு தரத்தின் நியாயங்களை உணர்ந்த அவர் சிறு துளி குங்குமத்தை எடுத்து புதுமுகத்தின் நெற்றியில் வைத்தார். இந்த படத்திலிருந்து வெளியேறிவிட்டீர்கள் என வருந்தாதீர்கள். உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. நீங்கள் பேசப்படும் நடிகனாவீர்கள். லட்சக்கணக்கான மக்கள் உங்கள் ரசிகர்கள் ஆவார்கள். கால்ஷீட் கொடுக்க முடியாமல் திணறும் காலமும் வரும். யார் கண்டார்? அப்போது நானே உங்களிடம் கால்ஷீட் கேட்டு வருவேனோ என்னவோ. ராஜேஷ் ராஜ்குமார் அவர்களின் ஆசிகளோடு வெளியேறிய அந்த நடிகர் அப்படித்தான் india முழுக்கும் முழுவதும் ரசிக்கும் நடிகனாக வளர்ந்தார். அது வேறு யாரும் அல்ல, நமது சூப்பர் ஸ்டார் rajinikanth என்ற அந்த காந்தம் தான் அவர். சரி, பெரிய நடிகரானார். ராஜகுமார் சொன்னது போல ரஜினியை தேடி போனாரா? அதுவும் நடந்தது. ராஜகுமார் மகன் புனித் ராஜ்குமார் படமான அப்பு வெற்றி விழாவுக்கு தலைமை தாங்க நேரம் ஒதுக்குமாறு கேட்டு ரஜ் ராஜகுமாரே ரஜினியை தேடி வந்த காலம் அது. ரஜினியும் தலைமையேற்று அந்த விழா நடந்தது. இதுதான் நிஜம். இதுதான் நிஜமான ஆன்மீக சிந்தனையை மனிதனுக்குள் விதைக்கும் நிகழ்வு. சோதனைகள் மட்டுமே கடவுள் தருவதில்லை, சாதனைகளையும் தருவார். தரும்போது மனிதன் மனதுக்குள் தோன்றும் கேள்வி, இதை ஏன் கடவுள் எனக்கு தர வேண்டும்? விடையில்லா இக்கேள்விக்கு விடை தேடி நடப்பதாகவே பின் வாழ்க்கை அமையும். அந்த கேள்விதான் ரஜினி எனும் செலிபிரிட்டி இமயமலை பாதைகளில் வெறும் காலோடு நடக்க வைக்கிறது. அதுவே ஆன்மீகத்தின் மகத்துவமாகும். இப்போது புரிகிறதா நண்பர்களே?
ஆன்மீகம் என்ற பலமான ஒரு மகத்துவமான ஒரு விஷயம் ஒரு மனிதனை எவ்வாறு இழுத்து கொண்டு செல்கின்றது என்று. அதோடு மட்டுமல்லாமல் திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் இந்த மறுபக்க விஷயங்கள் இதுவரை வெளிக்கொணராத விஷயமாகவே நான் எண்ணுகிறேன். நீங்களும் அது அவ்வாறே நினைத்தால் இதனை ஷேர் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும், அல்லது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ரசிகர்களுக்கு இதை தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.